வணக்கம். இன்றைக்கு நான் நெத்தலி கருவாட்டில் ஒரு தீயல் செய்ய போகிறேன். அந்த தீயல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்கோ. நான் நெத்தலி கருவாடை எடுத்து தலையெல்லாம் நுள்ளி வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். அதோட வெங்காயம் எடுத்து ஸ்லைஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி வச்சிருக்கிறேன். அதோட மாங்காய் வெட்டி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் செத்தல் மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை நறுவல் நொறுவலாக இடித்து போட்டு சேர்க்க போகிறேன். அதோட கத்தரிக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். பழப்புளி எடுத்து வச்சிருக்கிறேன். வாங்கோ இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல சட்டியை அடுப்பில் வச்சு சட்டி சுட்ட வேற கொஞ்சமாக அடியில் நல்லெண்ணெய் சேர்ப்போம். முதல்ல இந்த ஸ்லைஸாக வெட்டி இருக்கிற வெங்காயத்தில் அரைவாசி கீழுக்கு சேர்ப்போம். அப்புறம் இந்த நெத்தலி கருவாட்டை சேர்ப்போம். சேர்த்துட்டு மிச்ச வெங்காயம் பச்சை மிளகாயை மேலுக்கு சேர்ப்போம். அதோட இந்த மாங்காயை சேர்ப்போம். இனிமே இந்த கத்தரிக்காயை சேர்ப்போம். எல்லா இடம் பரவி அப்படியே கத்திரிக்காயை விடுவோம். அதுக்கு மேலே நான் பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறேன், அதை சேர்ப்போம். மாங்காயம் போடுற நாடி ஒரு அளவா சேர்த்தா காணும். இனிமே நாங்கள் இதுக்கு உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு இதை மூடி கொஞ்சம் தண்ணி விடுவோம். இந்த கத்தரிக்காய் மாங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் அவிய வேணும். அப்போ மட்டமாக தண்ணி விடுவோம். இந்த செத்தல் மிளகாயும் சின்ன வெங்காயமும் நான் இப்போ உரலுக்குள்ள நறுவல் நுறுவலாக இடித்து எடுத்துட்டேன். அதை இப்போ சேர்க்கிறேன். இனிமே நான் தேங்காய் பால் விட போகிறேன். ஒரு கொஞ்சம் விட்டால் காணும் டேஸ்ட்டுக்கு. பாலை விட்டுட்டு எல்லாத்தையும் ஒருக்கா சேர்ற மாதிரி கலந்து விடுவோம். செத்தல் மிளகாய் பச்சை மிளகாய் போட்ட நாடி நான் தூள் சேர்க்கையில் இந்த உரைப்பே வடிவா காணும். இதை மூடி அவிய விடுவோம்.
ஒருக்கா இந்த கத்தரிக்காய் மாங்காய் அதுகளை மற்ற சைட் திருப்பி விடுவோம். திருப்பி விட்டால் தான் மற்ற சைட்டும் அவியும் கத்தரிக்காய். என்ன நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்க போகிறேன். இதுக்கு கணக்கு எண்ணெய் தேவையில்லை. ஒரு கொஞ்சம் அடி எரியாமல் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தால் இதை நான் இறக்க போகிறேன். அப்படியே மூடி விடுவோம், அடுப்பை குறைச்சிட்டு. இப்போ நெத்தலி கருவாட்டு தீயல் ரெடி ஆயிட்டுது. நான் இதை அடுப்பை நிப்பாட்டி போட்டு ரக்கி எடுக்க போகிறேன். இப்போ நான் நெத்தலி கருவாட்டை வச்சு ஒரு காரசாரமான தீயல் செய்து எடுத்துட்டேன். மாங்காய், கத்தரிக்காய், பச்சை மிளகாய், அதோட செத்தல் மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து நல்ல டேஸ்டாக இருக்குது. நீங்களும் ஒருக்கா இப்படி செய்து பார்க்கலாம். நான் செய்த இந்த தீயல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவை தாங்கோ. நன்றி.